பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AM world. இன்றைக்கி நம்ம அல்லாஹ் சுப்ஹானா தாலா கிட்ட இருந்து சகல விஷயங்கள்ல இருந்தும், அதாவது சகல சோதனைகள்ல இருந்து, அநியாயக்காரங்கள்கிட்ட பார்வையில இருந்து, கண் திருஷ்டியில இருந்து பாதுகாப்பு பெறதுக்கான ஒரு சிறப்பான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹசரத் அபூ ராஃபிர் அலி அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஹசரத் அப்துல்லா பின் ஜாஃபர் அலி அவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்த கட்டாயத்தினால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகளுக்கு வந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃப்க்கு திருமணம் முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தினால வேற வழி இல்லாமல் அவர் வந்து அவருடைய மகளுக்கு கல்யாணம் முடிச்சு தராங்க. யாருக்கு? ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃப் அவங்களுக்கு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்துல்லா பின் ஜாஃபர் அலி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுடைய காதுல போயிட்டு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த துவாவை ஓதிப்பாங்க, அதனால மறக்காம இந்த துவாவை நீயும் ஓதிக்கோ மகளே, உனக்கு எந்த விதமான தொல்லையும் வராது அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுடைய மகள் வந்து அந்த துவாவை தொடர்ந்து ஓதி வந்துட்டே இருந்ததுனால பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜாஜ் வந்து அந்த அவங்களுடைய பக்கத்திலேயே வர முடியாம பாதுகாப்பு பெற்றாங்க. அப்படி ஒரு சிறப்பான துவா இது. அதாவது வந்து தனக்கு பிடிக்காதவங்க அநியாயக்காரங்களுடைய கண் பார்வைகள்ல இருந்தும் அவங்களுடைய தீங்கை விட்டும் நம்ம வந்துட்டு மிகவும் பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு சிறப்பான அமல் இது. இந்த துவாவை நம்ம தினந்தோறும் நம்ம தினமும் துவா கேட்குற நேரத்துல ஒரு தடவை ஓதுனாலும் சரி, இல்லை நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னாலும் ஓதிக்கிட்டாலும் சரி, இல்லை தினமும் காலையில் ஒரு தடவை மாலையில ஒரு தடவை ஓதுனாலும் சரி, அவ்வளவு சிறப்பான பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். முக்கியமாக கண் திருஷ்டியில இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெளியே போயிருப்போம், பெரிய பெரிய சோதனைகள்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் எதுவுமே நமக்கு அண்டாம நம்ம பக்கத்துல வராம இருக்கிறதுக்கான சிறப்பான துவா இது. வெறும் ஒரு வரி துவா தான், இதை நம்ம ஓதி வரலாம். இது பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீமு சுப்ஹானில்லாஹி ரப்புல் ஹர்ஷில் ஹலீமி வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா இலாஹா இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீமு சுப்ஹானில்லாஹி ரப்புல் அர்ஷில் ஹலீமி வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, வணக்கத்திற்குரிய நாயகன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் பொறுமையாளன், கண்ணியமிக்கவன். அவள் அல்லாஹ் பரிசுத்தமானவன், மகத்தான அர்ஷின் இரட்சகன். எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. சுபஹான் அல்லாஹ். இவ்வளோ ஒரு அற்புதமான வரிகளை கொண்டது இந்த துவா.
இதை நம்ம ஓதிட்டு போகும்போது இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பாதுகாப்பு நமக்கு கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் இந்த துவாவை தினம்தோறும் ஓதி வரலாம். நம்மளுக்கு தேவையில்லாத எந்த பிரச்சனைகளும் அணுகாம நம்ம எப்பவும் பாதுகாப்போடு இருப்போம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.